Fitness Must Vlogs channel அன்பு இருக்கும் தோழர்களே, மதியம் வணக்கம். வீடியோவோட ஒரே நாள் தான் தோழர். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு விஷயம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா bike taxi, Rapido bike taxi, இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில இஷ்யூஸ் இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டர் டெலிவரி பண்ணுற, அதாவது ட்ராப் லொக்கேஷன் போகும்போது பார்த்தீங்கன்னா எப்பயாவது ஒரு வாட்டி ஒரு சில இஷ்யூஸ் வருது. அதில் வந்து சில டிரைவர்ஸ் வந்து இந்த பார்கெயின் பண்ணுறீங்க, இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து பார்கெயின் பண்ணாதீங்க அப்படின்னு நான் என்னென்ன டீட்டெயில் நான் சொல்கிறேன். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஷேடோ பாக்ஸை பற்றி சும்மா ஒரு பேசிக்காக சில விஷயங்கள் நம்ம சொல்கிறோம். ஏன்னா ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா இது இல்லையே என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சிட்டாங்களே, அதுக்கு வந்து இது கொஞ்சம் இது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா அப்படின்றது நம்ம லாஸ்ட்டாக பார்ப்போம். சார் ரைட்டு, ஃபஸ்ட்டு விஷயம், பைக் டாக்ஸி ஓட்டுறது பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாயிடுச்சு. பைக் டாக்ஸி ஓட்டுறது ரொம்ப கிடையாது. ஏன் கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10,000 ஃபைன் போடுறது மட்டும் இல்லாமல் அங்கங்கே ஒரு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சும்மா மொபைல் ஒன்று வச்சுட்டு வீடியோ எடுத்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணி விட்டுறாங்க. இதை வந்து தோழர் தயவு சொல்கிறேன், அதெல்லாம் வந்து அந்த வீடியோவை வந்து நீங்கள் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. நீங்கள் அதை பார்த்து அவங்களுக்கு போய் திட்டுறது, கமெண்ட் பண்ணுறது இதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. இது பார்க்கதான் என்ன அவங்க பிரபலப்படுத்தி விட்றீங்க. நீங்கள் எனக்கு தெரிஞ்ச அந்த அப்படி உங்களுக்கு பிடிக்கலையே அதை பார்க்காதீங்க. அந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறதுனால என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா வியூஸ் அதிகரிக்குது. அவங்களுக்கு இன்னும் கூட கொஞ்சம் கெத்து அதிகமாகுது. உடனே பார்த்தீங்கன்னா அங்கங்கே அவங்க வீடியோ எடுத்துடுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கேஷ் கிடைக்குது அதில். அது இந்த வேலை பண்ணுறதுக்கு நான் என்னத்தை சொல்கிறது, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா அவங்களுக்கு அது கொஞ்சம் வலிக்கும், அவங்க அடுத்த வாட்டி வீடியோ எடுக்க மாட்டாங்க. சரி ரைட், இது எடுத்து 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 இருக்கிறவங்களாம் மிரட்டிட்டு அலைகிறாங்க. சரி ரைட்டு, நம்மளுக்கு அது தேவையில்லை. பைக் டாக்ஸி நம்ம ஓட்டுறதே விட்டாச்சு, அதை பற்றி நம்ம பேசவே வேணாம். சரி ரைட்டு, இப்போது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா ரேப்பிடோவில் பார்சல் ஆர்டர்ஸ் நான் நிறையா பண்ணிட்டு இருந்தேன் தோழர். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பைக் டாக்ஸி ஓட்டுறதில்ல, ஸோ பார்சல் ஆர்டர்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துகிட்டு இருந்தது. ஆனால் இப்போ இந்த வாரம் போன வாரத்தில் இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பைக் டாக்ஸி ஆர்டர்ஸ் அதிகமாக வருது. அதாவது 150 ரூபா ஆர்டரு, 200 ஆர்டரு எது வந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ நான் அது யாருமே எடுக்கிறது இல்லை. காரணம் என்ன, அந்த 10,000 ஃபைனு நான் சொன்னேன்ல, இந்த மாதிரி சில விஷயங்களால யாரும் இப்போ எடுக்கிறது இல்லை. இப்போ அதிகமாக ஸ்கிப் பண்ணிக்கிட்டே இருந்ததுனால என்ன ஆச்சு அப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மெசேஜ் இன்றைக்கி மார்னிங் வந்து வந்தது. என்ன அப்படி பார்த்தீங்கன்னா ரெட்டில் ஹைலைட் ஆயிருது. என்ன மாதிரி ஹைலைட் ஆகுது அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அதிகமாக ஆர்டர் நீங்கள் கேன்சல் பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஐடி சஸ்பெண்ட் செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. என்னடா இது, ஆர்டரே ரொம்ப எடுக்கல, இதில் என்னத்த ஐடி சஸ்பென்ஷன் பண்ணுறது, கேன்சல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு சான்ஸே இல்லையே. எனக்கு ஒன்றும் மைண்டு எனக்கு புரியலை. அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, ஓ ரேப்பிடோவை பொறுத்த வரைக்கும் ஸ்கிப் அதிகமாக பண்ணால் அது கேன்சல் கணக்கில் எடுத்துக்குவாங்க அப்படின்ற கான்செப்டில் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் ரொம்ப ஸ்கிப் அதிகமாக பண்ணேன், ஏகப்பட்ட ஸ்கிப் பண்ணேன். போன வாரம் பண்ணதுக்கும் இந்த வாரம் பண்ணதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா இந்த வாரம் பார்த்திங்கன்னா யாருமே ஓட்டலை, பைக் டாக்ஸி ரொம்ப ஓட்டலை. ரொம்ப ஓட்டாதனால எனக்கு வந்துக்கிட்டே இருந்தது. நிறைய 150 ரூபா ஆர்டர், 200 ஆர்டர்லாம் வந்துக்கிட்டே இருந்தது. பசங்க another order captain, another captain டுக்கு டுக்குன்னு வரும், இதெல்லாம் எடுக்கவே இல்லை. ஸோ அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிகிட்டே இருந்தனால பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மெசேஜ் வந்துச்சு. என்னோட கேள்வி என்னென்னா, நம்ம ரேப்பிடோ தலையை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி டிரைவர்ஸ்க்கெல்லாம் ப்ரெஷர் கொடுக்குறத விட களத்தில் டேரெக்டாக இறங்கி இந்த பிரச்சனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கலாம்ல. இந்த ஓலா ஊபர்லாம் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு டூ வீலர்லாம் பிரச்சனை இல்லை, காரு ஆட்டோ மூலிமா அவங்க சம்பாதிச்சுவாங்க.
ஆனால் ராபிடோ பொறுத்த வரைக்கும் பைக் டாக்ஸி தான் ஃபஸ்ட்டு வந்தது. ஸோ தலை களத்தில் இறங்கினா தான் வேலைக்கு ஆகும். இல்லைன்னா நீங்கள் டிரைவரை மிரட்டிட்டு தான் இருக்கணும். எத்தனை டிரைவர்ஸை நீங்கள் ஐடி சஸ்பெண்ட் பண்ணுவீங்க, பண்ணிட்டு தான் இருக்கணும், வேறு வழி இல்லை. ஆனால் என்ன தான் நீங்கள் பண்ணாலும் நிறைய பேர் இனிமேல் ஓட்ட மாட்டாங்க. நிறைய பேர் ஓட்டுறதுக்கு அதை சொல்ல விருப்பப்படல. எல்லோரும் ஓட்டணும் அப்படின்னா நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், எல்லா லைஃப் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களும், அதாவது ரேப்பிடோவும் நல்லா இருக்கணும், நம்மளும் எல்லாமே பப்ளிக்கும் எல்லாருமே நல்லா இருக்கணும், டிரைவர்ஸும் நல்லா இருக்கணும் அப்படின்னா ஒரு விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சா தான் அது வேலைக்கு ஆகும். இல்லைன்னா நான் சொல்லவே தேவையில்லை, அது இன்னும் ஒரு 50 வருஷத்துக்கு போகும். ரைட்டு. அடுத்த வந்து பார்த்திங்கன்னா போர்ட்டர். போர்ட்டர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நேர்ந்தது ஒன்று, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ பிக்கப் வந்து பார்த்திங்கன்னா மாதவரம், ட்ராப் வந்து பார்த்திங்கன்னா அண்ணா நகர். அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 179 ரூபா. ஸோ 170 ரூபா சம்திங் எவ்வளோ வந்தது, 179 நினைக்கிறேன். சரியா? பிக்கப் பண்ணிட்டேன். பார்சலை பிக்கப் பண்ணுற இடத்துக்கு போயிட்டு பார்சலை பிக்கப் பண்ணிட்டேன். பிக்கப் பண்ணிட்டு ஒரு 400 மீட்டர் 500 மீட்டர் தாண்டி நான் போயிட்டுருக்கேன். பார்சலை பிக்கப் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். ஸ்டார்ட் கொடுத்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா மெசேஜ் போர்ட்டல்லேருந்து மெசேஜ் வருது. என்ன அப்படி பார்த்தீங்கன்னா ட்ராப் லொக்கேஷன் மாற்றப்பட்டது, ட்ராப் லொக்கேஷன் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க கஸ்டமர் அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா திருவொற்றியூர். ஆக்சுவலாக நான் காலைல 9 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் நின்று 2 மணி நேரமாக சும்மா நின்று எனக்கு அப்போ தான் எனக்கு 11 மணிக்கு தான் எனக்கு ஆர்டர் வந்தது அண்ணா நகருக்கு. அண்ணா நகர் போய்ட்டுனா கொஞ்சம் ஆர்டர் டக்கு டக்குன்னு வந்துடும், எப்படியாவது நம்ம பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் நல்லா ஒரு இதாக தான் போனேன். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா திருவொற்றியூர் ஏற்கனவே மாதவரத்தில் 2 மணி நேரம் நின்றுது பத்தாது, இல்லை திருவொற்றியூரில் வர 2 மணி நேரமாக நிற்கணும்னு சொல்லிட்டு கஸ்டமருக்கு ஃபோன் அடித்து, சார் இந்த மாதிரி அட்ரஸ் மாற்றிருக்கீங்க அப்படியா சார் அப்படின்னு. ஆமாப்பா மாற்றிருக்கேன்ப்பா, திருவொற்றியூர் டெலிவரி. இல்லை சார் நான் ஆர்டர் வந்து அந்த இடத்துக்கு நான் போக மாட்டேன் சார், நான் ஆர்டர் கேன்சல் பண்ணிடுறேன் சார், நான் பொருளை போய் பிக்கப் லொக்கேஷன் வந்து. ஏன் ஏன் என்னாச்சு அப்படின்னு அவர் கத்த ஆரம்பிச்சார். இல்லை சார், இல்லை சார், நான் ஏற்கனவே காலிலேருந்து நின்றுட்டுருக்கேன், இன்னும் ஆர்டரே வரல. இப்போ திடீர்னு நீங்கள் திருவொற்றியூர் போட்டிங்கன்னா அது இன்னமும் சுத்தமாக அங்கே ஆர்டர் வராது சார், அதனால தான் சார் நீங்கள் வேறு டிரைவர் புக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வந்து போகிறேன். இல்லை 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 அதெல்லாம் இல்லைங்க, நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, நான் எக்ஸ்ட்ரா கேஷ் தரேன், நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் எனக்கு வேணாம் சார், நீங்கள் கொடுக்கறதுனால நான் பெட்ரோல் போட்டு வர்றதுன்றது வேறு, அது ஒரு விஷயம், ஆனால் அதுக்கு ஒரு மணி நேரம் வேஸ்ட் ஆகுது, அது வேணாம் சார், நீங்கள் வேறு யாருக்கா கொடுத்துருங்க. ஏன்ப்பா நான் ஒரு மணி நேரமாக புக் பண்ணுறேன்ப்பா, திருவொற்றியூர் யாருமே எடுக்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள் எடுத்துகிட்டு போங்கப்பா அப்படின்னாரு. சார் சாரி சார், இது நீங்கள் பிக்கப் பண்ணதுக்கு முன்னால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ண சொல்லியிருந்தீங்கன்னா கூட நான் ஏதாவது யோசிச்சிருப்பேன். நீங்கள் பிக்கப் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போகும்போது நான் மைண்ட் செட்டில் இருக்கும்போது நீங்கள் இப்படி பண்ணிட்டு பண்ணுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். தோழர் இது வந்து நான் என்ன பண்ணுறேன், உடனே எனக்கு சொல்லிட்டா சரி கேன்சல் பண்ணிட்டுறப்பா, கேன்சல் பண்ணிப்போம், கேன்சல் பண்ணிட்டோம். சரிங்களா? அவர் கொஞ்சம் கோவப்பட்டார், நான் ஒன்றும் பண்ண முடியாது, அந்த விஷயத்தை நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இது கொஞ்சம் நம்ம வச்சு ஏமாத்துகிற மாதிரி இருந்ததுனால நான் வந்து போய் இது பண்ணிட்டேன். ஸோ இது ஒரே ஒரு விஷயம் தோழர், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பார்கெயின் பண்ணிட்டீங்க, எக்ஸ்ட்ரா கேஷ் கொடுங்க நான் போய் இது பண்ணுறேன், எக்ஸ்ட்ரா கேஷ் கொடுங்க, எவ்வளோ கொடுப்பாங்க, மிஞ்சி மிஞ்சி போனால் 100 ரூபா கொடுப்பாங்க. சரியா?
இந்த 100 ரூபான்றது என்ன ஆகும், 50 ரூபா ஆகும், அப்புறம் 20 ரூபா ஆகும், அப்புறம் அடுத்த வாட்டி அந்த 20 ரூபா கூட இருக்காது. சரியா? பார்கெயின்ஸ் தேவையான விஷயத்துக்கு நீங்கள் பண்ணுறீங்க, அதில் நான் தலையிடலை. இந்த மாதிரி விஷயத்துக்கு பார்கெயின் பண்ணாதீங்க. நீங்கள் பழக்கப்படுத்தி விட்டீங்கன்னா நாளைக்கு பிற்காலத்தில் ஃப்யூச்சரில் என்ன ஆகும் அப்படி பார்த்தீங்கன்னா, இது வந்து இன்னும் 4 பேர் அதை அப்படியே பண்ண ஆரம்பிச்சுவாங்க. 4 பேர் 8 பேர் ஆவாங்க, 8 பேர் 16 பேர் 20 30 40 பேர் இது மாதிரி பண்ண ஆரம்பிச்சுருவாங்க. அப்புறம் நம்மளுக்கு செம்ம காண்டாக்ட், இது பழக்கப்படுத்திடுவாங்க இந்த ஆப்பில். அப்புறம் நம்மளுக்கு செம்ம கடுப்பாக இருக்கும். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட கேள்வி என்ன பார்த்தீங்கன்னா, இதை ஏன் போர்ட்டர் அலோவ் பண்ணுறாங்க? ஒரு லொக்கேஷன், ஒரு கார்ப்பரேட் கம்பெனி ட்ராப் லொக்கேஷன் வச்சுட்டாங்க, அந்த இடத்துக்கு லொக்கேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த லொக்கேஷன் போய் பிக்கப் பண்ண பிறகு அதை ஏன் அதை மாற்றுறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கக்கூடாது? கொடுக்கறதுனால தான் இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்குது. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது, கஸ்டமர்ஸ்க்கும் டிரைவர்ஸ்க்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது. இது இந்த ஒரு விஷயத்தில் போர்ட்டர் கொஞ்சம் மாற்றிக்கலாம். இது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இது ரொம்ப ரொம்ப இதாக இருக்குது. ஸோ ஆனால் என்னோடய இது என்னென்னா, தொடர் நீங்கள் தயவு செஞ்சு பார்கெயின் பண்ணாதீங்க, இந்த விஷயத்துக்கு பார்கெயின் பண்ணாதீங்க, இது பழக்கப்படுத்தி விடாதீங்க அப்படின்றதான் என்னோடய வேண்டுகோள். அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம். மூணாவது பார்த்தீங்கன்னா, என்னப்பா இது போர்ட்டர்லேயும் ஆர்டர் ரொம்ப கம்மியாக இருக்குது. போர்ட்டரில் ஆர்டர் கம்மியாக இருக்கிறது காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, பைக் டாக்ஸி நண்பர்கள் வந்து இப்போ நிறைய பேர் போர்ட்டர் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் ஆர்டர் மெயினாக ரொம்ப கம்மியாக இருக்கிறது காரணம். சரியா? இது ஒரு விஷயம். அண்ட் அடுத்த பார்த்தீங்கன்னா ஷேடோ ஃபாக்ஸ் பற்றி, அது இல்லை அப்படின்னா வேறு எதாவது ஷேடோ ஃபாக்ஸ் பண்ணலாம் தோழர், பரவாயில்லாமல் இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம ஸ்விக்கி இன்ஸ்டாமார்ட் இருக்குல்ல, அதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் டைப் இருக்குது. அது மாதிரி அது இதே மாதிரி தான் ஸ்டோரில் போய் நம்ம பிக்கப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபார்மசி இருக்குல்ல, மெடிக்கல் இது பார்த்திங்கன்னா அப்போலோ ஃபார்மசி இந்த மாதிரி சில மெடிக்கல்ஸ் இருக்குல்ல, அதில் வந்து மெடிசன்ஸ் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஆர்டருக்கு வந்து 35 ரூபா அப்படின்ற மாதிரி இருக்குது. பேமெண்ட்டு டெய்லியும் இருக்குது, வீக்லி இருக்குது. டெய்லினா ஒரு சில நாட்களில் மட்டும் நம்ம பேமெண்ட் விட்ரா பண்ணுற மாதிரி இருக்குது. வீக்லி கூட வீக்லி அண்டு வீக்லி வெட்னஸ்டே வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு டேரெக்டாக வந்து அது ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி இருக்குது. சில விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படியே தான் ப்ரோ, அப்படியே தான் தோழர், இந்த ஸ்விக்கி இன்ஸ்டாமார்ட் இருக்குல்ல அதே மாதிரி தான், வேறு எதுவுமே இல்லை, வேறு எந்த ஒரு சேஞ்சும் இல்லை, அதே தான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஷேடோ ஃபாக்ஸ் ஓகே, நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல இப்போதைக்கு. அதை பற்றி நான் டீட்டெயில் வந்து அடுத்த வீடியோ நல்லா தெளிவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போதைக்கு ஆக்சுவலாக மெயின் கண்டென்ட்டே வந்து பார்த்திங்கன்னா இந்த பைக் டாக்ஸியும் போர்ட்டரும், மெயினாக பைக் டாக்ஸிக்காக தான் போட்டது வீடியோ. தோழர், பைக் டாக்ஸி ஓட்டுறதா இருந்தால் எல்லாத்தையும் அப்ரூவல் வாங்கிட்ட அப்புறமா ஓட்ட பாருங்கள். இப்போதைக்கு ஓட்டுங்க ஓட்டாதீங்கன்னு நான் சொல்லலை. ஸோ ஐடிஸ் எனக்கு வந்து என்னென்னா, இந்த ஐடி சஸ்பென்ஷன் பண்ணுறதுல சில விஷயங்களில் வந்து ஆர்வம் காட்டுற அந்த ஆப்பு கம்பெனிகள் வந்து கொஞ்சம் அது ஒரு களத்தில் இறங்கி தான் பாருங்களேன், என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போமே, முடிவுக்கு வரட்டுமே. எத்தனை வருஷத்துக்கு இன்னும் போராடுவோம், போராடுறோம், போராட செத்துக்கிட்டு சாவுறதும் டிரைவர்ஸ் தான் சாவுறது தான் முக்கியமாக இருக்குது. இங்கே வேறு யாரும் பாதிக்கப்படுறதில்ல. என்ன சொல்லி என்ன ஆக போகுது?